Hi friends, I am Tippu from Dubai. உங்கள் android superstars மற்றும் பச்சை tamil பக்கத்துலேருந்து இப்போ நம்ம ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு application பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ சமீப காலமாக சில whatsappல் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள் நமக்கு வந்து சில ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவாங்க. அதாவது நயன்தாரா, த்ரிஷா, ஹன்சிகா மத்வானி, அது மட்டும் இல்லை ஆக்டர்ஸில் சிம்பு, தனுஷ், இந்த மாதிரிப்பட்டவங்க வந்து அவங்களுக்கு பர்சனலாக விஷ் பண்ண மாதிரி, மெசேஜ் பண்ண மாதிரி, thanks சொன்ன மாதிரி, இந்த மாதிரிப்பட்ட ஸ்க்ரீன்ஷாட்லாம் whatsappல் எடுத்து அனுப்புவாங்க. அதில் ஒரு சின்ன ட்ரிக்கில் எடுத்து அனுப்புறது அது எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி ஒரு application வந்து உண்டு. அந்த application டவுன்லோட் பண்ணுற லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா, அது ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும், WhatsApp, Instagram, translate, Twitter, Facebook notification அப்படின்னு இந்த இவ்வளோ application இல் வந்து நம்ம டூப்ளிகேட்டாக நம்ம வந்து chat பண்ணுற மாதிரி செட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் whatsappல் செட் பண்ணுறேன். whatsappல் வந்து நான் ஒரு டூப்ளிகேட்டாக ஒரு chat நான் செட் பண்ணுறேன். அது அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா சாதாரணமாக ஒரிஜினல் whatsapp எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கால்ஸ் இருக்கும், chat இருக்கும், கான்டாக்ட்ஸ் இருக்கும். அது மாதிரி புதுசாக ஒரு chat நம்ம செட் பண்ணணும்னா மேலே இருக்கிற அந்த ஆட் பட்டன் கிளிக் பண்ணிட்டா போதும். புதுசாக ஒரு நேம் நம்ம க்ரியேட் பண்ண சொல்லுவோம். அதில் இப்போ எக்ஸாம்பிள் நயன்தாரா நான் செட் பண்ணுறேன். நயன்தாரா செட் பண்ணிக்கிட்டு ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன் கொடுக்கணும். ஆன்லைன் கொடுத்தா தான் மக்கள் நம்புவாங்க. செலக்ட் ஆவதாரில் அவங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சர் நம்ம இப்போ செலக்ட் பண்ணணும். ஓகே, நயன்தாரா இப்போ நம்ம கூட chat பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டா. அப்போ நான் நயன்தாரா கூட chat பண்ணுறேன். இந்த மெசேஜ் இருக்குல்ல, மெசேஜில் வந்து நான் இப்போ மெசேஜ் பண்ணுறேன். என்னென்னா நான் கிளியராக பார்த்துடுங்க. மெசேஜ் நம்ம கிளிக் பண்ணிட்டு ஹாய் கொடுக்கணும். ஹாய் கொடுக்கும்போது ஹாய் நயன் அப்படின்னு நான் சென்ட் பண்ணுறேன். சரியா? நான் சென்ட் பண்ணும்போது இந்த சென்ட் நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு சென்ட் கொடுக்கணும். அப்போ என்னோடய மெசேஜ் நான் சென்ட் பண்ணிட்டேன். நயன் பார்த்துட்டாகும், ப்ளூ கலர் டிக் மார்க் விழுந்துச்சு. அதே மாதிரி நயன் வந்து எனக்கு வந்து திருப்பி மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்னா ஹாய் tippu அப்படின்னு அடிச்சுட்டு சென்ட் பண்ணணும். அப்போ நான் ரிசீவ் பண்ணுறேன். ரிசீவ் பண்ணும்போது கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் வந்து என்னோடய மெசேஜ் வந்து நான் ரிசீவ் பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் திருப்பி அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னென்னா நலம் விசாரிக்கிறேன், ஹாய் how are you அப்படின்னு அடிக்கும்போது தப்பு பண்ணும்போது கரெக்டாக தப்பு பண்ணணும், இல்லாட்டா திருட மாட்டிடுவான். ஸோ டைமை வந்து நம்ம செட் பண்ணணும். 5 இருக்குது, இதை வந்து ஒரு 22, 24 ஆக்கணும். அப்போ தான் மக்கள் நம்புவாங்க. அப்போ சென்ட் பண்ணணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து டைம் செட் பண்ணி ஒரு ஃபேக்காக ஒரு chat க்ரியேட் பண்ணலாம். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பிட்டாங்கன்னா யார் வேணாலும் ஈஸியாக நம்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பு பண்ணும்போது கிளியராக தப்பு பண்ணணும். அப்போ நம்ம டைம் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து நம்ம யாரும் வந்து ஈஸியாக நம்பிடுவாங்க அந்த சேட்டை. ஸோ ஏன்னா இது வந்து பார்க்குறதுக்கு ஆக்சுவலாக ஒரிஜினல் chat மாதிரி இருக்கிறதுனால மக்கள் நம்புறதுக்கு நிறைய வழிவகைகள் இருக்குது. அதே மாதிரி டேட்டு நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி டேட்டு நம்ம கிளிக் பண்ணிங்கன்னா டேட் ஒரு நாளையிலேருந்து இன்னைக்கு செட் பண்ணியிருக்கேன், நாளைக்கு செட் பண்ணுறேன், அந்த மாதிரி டேட் செட் பண்ணிக்கலாம். அது உங்களோட டேலண்ட்டை பொறுத்தது. இது வரைக்கும் ஈஸியாக WhatsAppல இந்த மாதிரி fake chat க்ரியேட் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான சாஃப்ட்வேர். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லையும் செட் பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் கூட நம்ம இந்த மாதிரி வந்து கிளிக் பண்ணிட்டோம்னா ஸ்டேட்டஸ் போட்டு ஆன்லைன் யார் யார் கூட chat பண்ணுவோம் அப்படின்றது ஒரு fake போஸ்ட்டாக ஈஸியாக கிளிக் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து டவுன்லோட் பண்ணுற லிங்க் நான் மேலே கொடுத்துருக்குறேன். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம facebook.com open பண்ணிங்கன்னா android superstars மேலே அடிச்சிங்கன்னா நம்ம android superstars page open ஆகும். அதை நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணி உங்கள் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ப்ரொஃபைலில் இருக்கிற மற்ற குரூப்ஸ்லையும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்ற நண்பர்கள் கூடவும் பகிர்ந்து கொள்ளுங்கள். WhatsAppல மெசேஜ் பண்ணுற நம்ம ஒவ்வொரு போஸ்ட்டும் நம்ம போடும்போது உங்களோட WhatsAppல நம்ம கம்யூனிட்டியில் வந்து மெசேஜ் பண்ணுவோம். அப்போ அந்த whatsapp மெசேஜும் உங்களோட மற்ற நண்பர்கள் மற்ற குரூப்புகள் கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி நம்ம ட்விட்டரோட லிங்க் எல்லாம் மேலே கொடுத்துருக்குறேன். ட்விட்டர் லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி அதை நீங்கள் ஃபாலோ கொடுத்துருங்க. ட்விட்டரில் நம்ம போடுற போஸ்ட் அப்பப்போ நம்ம அதில் ஷேர் ஆகிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம இன்னும் நல்ல ஒரு application கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை பை.